1. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பி. பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? பி. மாணிக்கம். கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் யார்? ஏ. பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? பி. பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? ஏ. பெருஞ்சித்திரனார். காவியக்கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? டி. பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம் என்ற நூலை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாது எது? தமிழ்நாடு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? சி. 8. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்?
வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம்.
தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா பூமி. செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். பொய்யகற்றும், இதை எப்படி பிரித்து எழுதலாம்னா பொய் ப்ளஸ் அகற்றும். அடுத்து பாட்டு ப்ளஸ் இருக்கும், இதை எப்படி சேர்த்து எழுதலாம்னா பாட்டிற்கும். அடுத்து 8 ப்ளஸ் திசை, இதை எப்படி சேர்த்து எழுதலாம்னா 8 திசை. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? பெருஞ்சித்திரனார். தமிழ்க்கும்மி டேஷ் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கனிச்சாறு.